என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் இந்த நாளிலும் எல்லா கிருபைகளையும் ஜெயத்தையும் நமக்கு தந்தருளுவாராக. எகிப்திலிருந்து கானானுக்கு போகிற ஒவ்வொரு பாதையையும் ஒவ்வொரு இடங்களையும் இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இறங்கின ஒவ்வொரு ஸ்டேஷன்ஸையும் நம்ம தியானிக்கிறதற்கு தேவன் கிருபை பாராட்டி வருகிறார். அந்த வரிசையில எண்ணாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தின் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எண்ணாகமம் முப்பத்தி மூன்று முப்பத்தி மூன்று. கித்காத் மலையிலிருந்து புறப்பட்டு போய் யோத்பாத்தாவிலே பாளையம் இறங்கினார்கள். யோத்பாத்தா நீர் ஓடைகளின் நிலம் என்று வாசிக்கிறோம். A land of brooks of water, நீர் ஓடைகளின் நிலம். நிறைய இடங்கள்ல தண்ணி இல்ல தண்ணி இல்லைன்னு சொல்லி அங்கலாய்த்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் யோத்பாத்தாவில கூட்டிட்டு வந்து விடுறார். அந்த யோத்பாத்தாவில அவர்களுக்கு அதிகமான நீரோடைகள் இருந்தது. அந்த இடமே நீரோடைகள் உள்ள ஒரு இடம். தேவன் அடிக்கடி வனாந்திரத்துல நடத்தினாலும் அடிக்கடி கர்த்தர் நமக்கு ஒரு அமைதியான ஒரு பிளசன்ட் ஏரியாவை அல்லது ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலைய அல்லது யுத்தம் இல்லாமல் இளைப்பாறும் ஒரு இடத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு பயங்கரமான வனாந்திரத்தை சந்தித்த இஸ்ரவேல் ஜனங்கள் இப்பொழுது யோத்பாத்தாவிற்கு வருகிறார்கள். அங்கே நீரோடைகள் இருக்கிறது. யோத்பாத்தா என்று சொன்னால் இனிமை, நன்மை, பிளசன்ட்னஸ், குட்னஸ் என்ற அர்த்தத்தை எபிரேய மொழியிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளலாம். இந்த யோத்பாத்தா அதாவது பிளசன்ட்னஸ், இது ஒரு அமைதியான இனிமையான ஒரு இடம். எவ்வளவு பெரிய அங்கலாய்ப்புகள், எவ்வளவு ஒரு வறண்ட நிலைமை, எவ்வளவு ஒரு கடினமான ஒரு இடம், எவ்வளவு ஒரு போராட்டம் நிறைந்த பாதைகள், இதையெல்லாம் கடந்து வரும்போது இன்னும் கானானை அடைவதற்கு இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பு தேவன் யோத்பாத்தாவிலே கொண்டு வந்து விடுகிறார். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் போய் சுதந்திரிக்க போகிற தேசத்தை குறித்து ஆண்டவர் பல வாக்குத்தத்தங்களை கொடுத்தாலும் இந்த யோத்பாத்தாவை குறித்து உபாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, அங்கே இருந்து குத்கோத்தாவுக்கும் குத்கோத்தாவிலிருந்து ஆறுகள் உள்ள நாடாகிய யோத்பாத்தாவுக்கும் பிரயாணம் பண்ணினார்கள். ஆறுகள் உள்ள நாடு இந்த யோத்பாத்தா என்று வாசிக்கிறோம். இந்த இடம் அநேக ஆறுகள், நீரோடைகள். அப்ப எவ்வளவு ஒரு செழிப்பான ஒரு இடத்துல கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துகிறார் பாருங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், எல்லா பாதைகளும் வனாந்திரமாக மாத்திரம் இருக்காது. ஒரு நாள் ஒரு காலகட்டம் வனாந்திரத்துல நீங்கள் கடந்து போவதை போல இருந்தாலும் ஆண்டவர் மறுபடியுமாக ஒரு நீரோடை உள்ள ஒரு இடத்தை ஒரு ஆறுகள் உள்ள ஒரு சூழ்நிலையை, தண்ணீர் உள்ள ஒரு இடத்தை நமக்கு கர்த்தர் கொடுக்கதான் செய்வார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா முப்பத்தி ரெண்டு இரண்டு, அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும், ஆமேன், வறண்ட நிலத்துக்கு அவர் நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெருங்கண்மலையின் நிழலாகவும் இருப்பார். ஆண்டவர் வறண்ட நிலத்திலே அவர் ஒரு நீரோடை, அவர் நீர்க்கால்கள், அவரோடு கூட இருக்கிறவர்கள் எப்போதும் அந்த வறண்டதை, வறண்டு போன நிலையை அவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள். ஒருவேளை நீங்க ஃபேஸ் பண்ணலாம், ஆனால் இயேசு என்ற அந்த நீர் ஊற்று நம்மோடு கூட இருப்பதினாலே பிரியமானவர்களே, எந்த வறண்ட நிலைமையையும் மேற்கொள்ளவும் அதை ஜெயிக்கவும் தேவன் நமக்கு கிருபை தருவார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க சந்தித்துட்டு இருக்கிற எந்த ஒரு வறண்ட நிலைமையும் அது நிரந்தரமானது அல்ல, கர்த்தர் மாற்றுவார். பிரியமானவர்களே, ஒரு மூன்று காரியத்தை தேவன் எப்படி இந்த நீரோடை உள்ள இடங்களுக்கு நம்மளை நடத்துவார், எப்போ நடத்துவார், இதைதான் இன்னைக்கு உங்களோட கூட நான் சொல்ல போகிறேன். மூன்று காரியங்களை சொல்லுகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தின் முதலாம் இரண்டாம் வசனங்களை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். யோத்பாத்தாவுக்கு கொண்டு வந்து தேவன் விட்டு அங்கே அவர்களுக்கு தன்னை மேய்ப்பராக கர்த்தர் காண்பிக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை மேய்ப்பராய் கொண்ட ஜனம் யாராய் இருந்தாலும் அவர்களை அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே கர்த்தர் கொண்டு போய் விடுகிறார். பிரியமானவர்களே, வறண்ட நிலைமை அல்லது பயங்கரமான மரண பள்ளத்தாக்கு, இருள் சூழ்ந்த நிலைமை உங்களுக்கு வரலாம். ஆனா தேவன் நம்முடைய மேய்ப்பராய் இருப்பார் என்றால் அங்கேயும் ஒரு நீரோட்டத்தை பார்ப்பீர்கள், அங்கேயும் ஒரு நீரூற்றை பார்ப்பீர்கள். ஒருவேளை உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு வறண்டு போன நிலைமைகளை எல்லாம் நீங்கள் சந்தித்து சோர்ந்து போயிருக்கலாம். உங்களை யார் மேய்ப்பது, அல்லது உங்களை யார் நடத்துகிறது, உங்களை யார் கரம் பிடித்து நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்றது யாரு? மனிதர்களா? மனிதர்களை நம்பாதீங்க. ஒருவேளை தேவன் ஒரு சில மனிதர்களை உங்களுக்கு உதவிக்காக வைத்திருக்கலாம். உங்கள் பார்வை அவர்கள் மேல் அல்ல, அவர்களை அனுப்பின தேவனை பாருங்க. யாரு வேணாலும் இன்னைக்கு வரலாம், நாளைக்கு போகலாம். இன்னைக்கு சப்போர்ட்டா இருப்பதை போல காணப்படலாம், நாளைக்கு அவங்களுடைய அந்த ஆதரவு முறிந்து போகலாம். ஆனால் கர்த்தரை மெய்ப்பரா கொண்டு அவரே உங்கள் மெய்ப்பராய் இருப்பார் என்றால் அவர் உங்களை நீர்க்கால்களின் ஓரமாய் அவர் நடத்துவார். அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே உங்களை நடத்துவார். இரண்டாவதாக, எப்பொழுது இந்த நீரோடை உள்ள தேசத்திற்கு, அந்த நீரோடை உள்ள அனுபவத்திற்கு நாம் நடத்தப்படுவோம். முதல்ல கர்த்தரை மெய்ப்பராய் கொண்டால்னு சொன்னேன். இரண்டாவதாக சங்கீதம் முதலாம் சங்கீதத்தின் முதல் மூன்று வசனங்களை பார்த்தீங்கன்னா, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரன் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். இரண்டாவது வசனத்துல கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்போ அந்த நீர்க்கால்களின் ஓரமாய் உள்ள ஒரு இடத்துல கொண்டு போய் கர்த்தர் விடுகிறார் என்றால் எப்போ தெரியுமா? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கிற மனுஷன், அந்த வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன். உங்களுக்கு வறண்ட நிலைமையை பார்த்த உடனே பைபிளை தொடணும்னு எண்ணமே இல்லாம போகுதுல்ல. நான் நினைச்சது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு, எதுவுமே எனக்கு சாதகமா இல்ல, எல்லாமே வறண்டு தானே இருக்குன்னு சொல்லி ஒருவேளை அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். அப்படி ஒருவேளை வறட்சியை கண்டு சோர்ந்து போயிருக்கலாம். அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் வறட்சி நிரந்தரமானது இல்லை. எப்ப தெரியுமா ஆண்டவர் எப்ப தெரியுமா அந்த நீர்க்கால்கள் ஓரமா நம்மளை நடத்துவார்? எப்ப தெரியுமா அந்த ஆறுகள் உள்ள அந்த இடத்திற்கு கொண்டு போவார்? யாரெல்லாம் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமா இருக்கிறாங்களோ, பிரியமா இருக்கிறாங்களோ அவர்களை தான். இன்னைக்கு கர்த்தருடைய வேதம் உங்கள் மன மகிழ்ச்சியா இருக்கட்டும். வேதத்தில் பிரியமா இருங்க, வேதத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மறுரூபப்படுத்துவார். தேவனுடைய பிள்ளைகளே, முதலாவது சொன்னேன், கர்த்தரை மெய்ப்பராய் கொண்டவர்கள் நீர்க்கால்களின் ஓரமா இருப்பாங்க, நீரோடைகள் பக்கத்துல இருப்பாங்க. ரெண்டாவது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிறவங்க நீரோடைகள் உள்ள இடத்துல இருப்பாங்க. மூன்றாவதாக நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்தின் நான்காவது வசனம், ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் எங்கிருந்து வருதா? தேவனுடைய அந்த பரிசுத்த ஸ்தலத்தை சந்தோஷப்படுத்துற ஒரு நதி, அங்கிருந்து அது என்னை என்னை அடைகிறது, என்னோடு கூட இணைக்கப்படுகிறது. அந்த நதி அண்டையிலே நிற்பது எத்தனை பெரிய பாக்கியம்! அந்த நீரோடைக்கு அருகில் இருப்பது எத்தனை பெரிய பாக்கியம்! அது கர்த்தருடைய பிரசன்னம். கர்த்தரை மெய்ப்பராய் கொள்ளுங்கள். இரண்டாவது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருங்கள். மூன்றாவது, கர்த்தருடைய பிரசன்னத்தில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை நீர்க்கால்களின் ஓரமாய் வைத்து உங்களிலே அவர் மகிமைப்படுவார். உங்களை மிக அழகாக இந்த வனாந்திரத்திலே நடத்துவார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, யோத்பாத்தா என்ற ஒரு இடத்துல எங்களை கொண்டு வந்து நிறுத்தி, வனாந்திரம் எப்பவும் நிரந்தரம் கிடையாது, வனாந்திரத்திலையும் நீர்க்கால்கள் உண்டு, நீரோடைகள் உண்டு என்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய பிரசன்னத்தை விரும்பவும் உம்முடைய வேதத்தில் பிரியமாயிருக்கவும் ஆண்டவரே உம்மை எங்கள் மேய்ப்பராய் கொள்ளவும் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம், தாழ்த்துகிறோம். தொடர்ந்து உமது பிள்ளைகளை இந்த வனாந்திரத்திலே நீரோடைகள் அண்டையில் நடத்தும் ஆண்டவரே. எந்த நீரோடைகளும் வனாந்திரத்தை மேற்கொள்ள உதவி செய்யுமே. அந்த கிருபைகளை இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்வார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனத்தை குறித்துக் கொள்ளுங்க. ஏசாயா முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஏசாயா முப்பத்தி இரண்டு இரண்டு. God bless you.